Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
நீங்கள் தேவனை அறியாமல் இருந்தபோது சுவாபத்தின்படி தேவர்கள் அல்லாதவர்களுக்கு அடிமைகளாக இருந்தீர்கள். இப்பொழுதோ நீங்கள் தேவனை அறிந்திருக்க அல்லது தேவனாலே அறியப்பட்டிருக்க பலனற்றதும் வெறுமையானதுமான வழிபாடுகளுக்கு நீங்கள் மறுபடியும் திரும்பி மறுபடியும் அவைகளுக்கு அடிமைப்படும்படி விரும்புகிறது எப்படி? ஆனபடினாலே நீங்கள் மறுபடியும் அடிமைத்தனத்தின் நுகத்துக்கு உட்படாமல் கிறிஸ்து நமக்கு உண்டாக்கின சுயாதீன நிலைமையிலே நிலை கொண்டிருங்கள். இப்போ 3 கேள்வி கேட்டால் இது விளங்கும். இந்த சுயாதீனம்னா எப்படி அடிமைத்தனத்துக்குள்ள போகக்கூடாது, பவுல் என்ன சொல்ல வர்றாரு இந்த 3-4 வசனங்கள்ல அப்படிங்கிறது 3 கேள்வி கேட்டால் விளங்கும். கடகடன்னு சொல்லிடுறேன். 1, தேவர்கள் அல்லாதவர்களுக்கு அடிமையா இருந்தீங்கன்றாரு. தேவர்கள் அல்லாதவர்கள்னா யாரு? அந்த கேள்வி முதல்ல கேட்கிறோம். கடவுளை வைக்க வேண்டிய இடத்துல வேற எதையாவது ஒண்ண வச்சீங்கன்னா போச்சு, பரிசுத்தம் வராது, தேவனோட ஒரு ஐக்கியம் கெட்டு போயிடும், மனுஷரோடு இருக்கிற சமாதானம் இருக்காது, ஒண்ணுமே இருக்காது, வாழ்க்கையே ஃபெயிலியர் ஆயிடும். அப்ப வாழ்க்கை சக்சஸ்ஃபுல்லா இருக்கணும்னா, சக்சஸா இருக்கணும்னா, வெற்றி பெறணும்னா கடவுள் யார் என்றது ரொம்ப முக்கியம். கடவுளை வைக்க வேண்டிய இடத்துல வேற எதையும் எக்காரணத்தை கொண்டும் வைத்து விடக் கூடாது. கடவுளை வைக்க வேண்டிய இடத்துல எதை வச்சாலும் சரி, நீங்க யாரையாவது ஒருத்தர் மேல அன்பு வச்சு அவங்கள கடவுளுடைய ஸ்தானத்துல நீங்க வச்சீங்கன்னா வாழ்க்கையே போச்சு, எதிர்காலத்தை பாழாக்கி கொள்ளுகிறீர்கள். கடவுளை வைக்க வேண்டிய இடத்துல கடவுள் மட்டும் தான் இருக்கணும். அதை மூலம் சரி பண்ணீங்கன்னா உங்கள் உறவுகளும் சரியாகும். திருமண உறவும் சரி, எல்லா உறவும் சரி, அதுவும் சரியாகும். இருக்கிறீங்களா? வேறே தேவர்கள் அவர்களுக்கு அடிமைப்பட்டிருந்தீங்கன்றார். வேற தேவர்கள்னா யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த மாதிரி பல விதமான விக்கிரகங்கள். அந்த தேவர்கள் அல்லாதவர்கள் எப்படி அடிமைப்படுத்துறாங்க உங்களை? எப்படி அடிமைப்படுத்துறாங்கன்னா, புதிய ஏற்பாட்டில் ஒரு வார்த்தை வருது, இச்சைன்னு ஒரு வார்த்தை. அதை கிரேக்க மொழியிலேருந்து மொழிபெயர்த்திருக்கிறாங்க. எபித்திமியா அப்படிங்கிற ஒரு வார்த்தை. கேட்கும்போதே ஒரு நோய் மாதிரி இருக்குது இல்லை, அது கிட்டத்தட்ட ஒரு நோய் தான் அது. அந்த எபித்திமியான்ற வார்த்தையை மொழிபெயர்க்கிறாங்க. மொழிபெயர்க்கும் போது இச்சைன்னு மொழிபெயர்த்துறாங்க. நிறைய இடத்துல வருது அது. அது என்னன்னா, அந்த இச்சைன்ற டிரான்ஸ்லேஷன் வந்து பத்தாது, அது ரொம்ப அறகுறையான டிரான்ஸ்லேஷன். ஏன்னா இச்சைன்னு சொன்ன உடனே நம்ம என்ன நினைக்கிறோம், இந்த செக்ஷுவல் சின்ஸ், பாலியல் சம்பந்தப்பட்ட குற்றங்கள், அப்படிப்பட்ட தவறுகள், பாவங்கள், அதை பற்றி தான் யோசிக்கிறோம். அது ஒரு நேரோ அவுட்லுக் ஆகிடுது. இச்சைனாலே அதை தான் சொல்லுது அப்படின்ற மாதிரி யோசிக்கிறோம். அதுதான் அங்கே தப்பு. ஏன்னா இது ரொம்ப ப்ராடு மீனிங். இது வெறும் பாலியல் சம்பந்தப்பட்ட காரியங்கள் இல்லை, இது வந்து ரொம்ப ப்ராட் மீனிங் உள்ளது. அதனால தான் அந்த டிரான்ஸ்லேஷன் சரியில்லை.
அப்ப இச்சைன்றதை எப்படி மொழிபெயர்க்கணும்னு சொல்றாங்க? எப்படி மொழிபெயர்க்கணுன்றாங்கன்னா, அதை வந்து ஓவர் டிசையர் அப்படின்னு மொழிபெயர்க்கணுன்றாங்க. ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்குது. இச்சைன்னு சொல்றதுக்கும் லஸ்ட்ன்னு சொல்றதுக்கும் ஓவர் டிசையர்ன்றதுக்கும் வித்தியாசம். ஓவர் டிசையர்னா என்ன? வைக்கக்கூடாத ஆசையை வைக்கிறது, வைக்கக்கூடாத அளவுக்கு ஒரு ஆசையை ஏதோ ஒன்றின் பேர்ல ஒருவர் பேர்ல வைக்கிறது, அதுதான் அதுன்றாங்க. அப்ப ஓவர் டிசையர், இந்த ஓவர் டிசையர்ன்றது பாருங்க, இச்சைன்னு ஒன்னே நம்ம என்ன நினைச்சிடறோம்? ஒரு கெட்ட காரியத்தை ஆசைப்படுறது, அதுதான் இச்சைன்னு நினைக்கிறோம். இந்த ஓவர் டிசையர்ன்றது கெட்ட காரியத்தை ஆசைப்படுறது கிடையாது. ஏன்னா கெட்ட காரியம் வந்தால் அது ஆசைப்படவே கூடாதே, அது என்ன ஓவர் ஆசைப்படுறது வேற. அதில் ஹலோ இருக்கிறீங்களா? ஃபாலோ பண்ணுறீங்களா? கெட்ட காரியத்தை ஆசைப்படவே கூடாது. அப்புறம் அந்த ஓவர் ஆசைப்படுறதுன்னு வேற இருக்கா? அதை ஆசைப்படுறதே தப்பு. அப்போ வந்து ஓவர் டிசைர்ன்றது கெட்ட காரியங்களை ஆசைப்படுறது படாதது, அதை பற்றியது இல்லை. ஓவர் டிசைர்ன்றது நல்ல காரியங்களை, கடவுள் நம்மளுக்கு கொடுத்துருக்கிற நல்ல காரியங்களை, நமக்கு கொடுத்துருக்க கணவன் மனைவி பிள்ளைகள், நமக்கு கொடுத்துருக்க வேலை, நம்முடைய தொழில், நமக்கு கொடுத்துருக்கிற ஆஸ்தி அந்தஸ்து, இதெல்லாம் நல்ல காரியங்கள், கடவுள் நம்மளுக்கு கொடுத்துருக்கிற நல்ல காரியங்கள். அப்போ நம்ம பிள்ளைகளை பார்க்குறோம், அவங்க நல்லா வரணும்னு பார்க்குறோம், நல்லா படிக்க வைக்கணும், அவங்க நல்லா வரணும், நல்லா எதிர்காலம் இருக்கணும். ஆசைப்படக்கூடாதா? ஆசைப்படணும். ஆசை வந்து கடவுளே தர்றாராம். இங்கிலீஷில் ரொம்ப அருமையாக வந்திருக்குது, சாம் 37:4, 37:4 சங்கீதம். Trust in the Lord and he will give you the desires of your heart. இருதயத்தின் விருப்பங்களை உங்களுக்கு தருவார்னு இருக்குது. விருப்பங்களை தருவார்னா நீங்க எதை விரும்புறீங்களோ அதை தருவார் இல்லை, விருப்பத்தையே தருவாராம். ஹலோ, எதை விரும்பணுன்றதையே தருவாராம். அப்ப விருப்பத்தையே கொடுக்கிறவர் விருப்பம் தப்புன்னு எப்படி சொல்லுவாரு? விருப்பம் தப்பு கிடையாதுங்க. ஒருத்தன் டாக்டர் ஆகணும்னு விரும்புறான்னா அது தப்பு கிடையாது. ஒருவேளை கடவுள்கிட்டேருந்து வந்திருக்கலாம், அவனை டாக்டர் ஆகணும்னு கடவுள் ஒரு சித்தம் வச்சிருக்கார் போல இருக்க, ஒரு ஆசையை வைக்கிறார் உள்ள. அப்ப விருப்பம் தவறு கிடையாது. நல்ல காரியங்களை விரும்பலாம். நம்முடைய பிள்ளைகளுடைய நல்வாழ்வு விரும்புகிறோம், எதிர்காலத்தை விரும்புகிறோம், அதெல்லாம் தப்பு கிடையாது, விரும்பணும். ஆனால் அதை எந்த அளவுக்கு விரும்பணுமோ அதை விட்டுட்டு கடவுளே ஒன்றும் இல்லை, இதுதான் எனக்கு வாழ்க்கையில ரொம்ப முக்கியம், கடவுளை நகர்த்திட்டு அவரை விரும்புறதை காட்டிலும் நான் இதை அதிகமாய் விரும்ப போகிறேன், இதை முதலாவதாக்க போற வாழ்க்கையிலன்னு ஆக்குனீங்கன்னா அதுதான் ஓவர் டிசையர். தான் ஓவர், அது இச்சை, அதை தான் இச்சைன்னு மொழிபெயர்த்துட்டாங்க. அதுதான் ஓவர் டிசையர். எப்படி இந்த தேவர்கள் அல்லாத இந்த விக்கிரகங்கள் எப்படி நம்மளை அடிமைப்படுத்துது? எப்படி அடிமைப்படுத்துதுன்னா, ஒரு காரியத்தை பற்றி எண்ணக்கூடாத விதத்தில் அதுக்கு முக்கியத்துவத்தை கொடுத்து எண்ண வைக்குது.
எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்க கூடாது அப்படி கொடுக்க வைக்குது. Distorts our priorities. ஒரு காரியத்தை பற்றி எப்படி எண்ணுகிறோமோ அதை டிஸ்டார்ட், அந்த எண்ணத்தை டிஸ்டார்ட் பண்ணிடுது. சரியா சிந்திக்க முடியாம இது கடவுள் இல்லை, இதை வைக்க வேண்டிய இடத்துல வைக்கணும், இதை விரும்ப வேண்டிய விதத்துல விரும்பணும், இதை நிறைவேற்ற வேண்டிய நேரத்தில் நிறைவேற்றணும்னு நினைக்காம இதை கொண்டாந்து கடவுளை காட்டிலும் பெருசாக வச்சு நம்முடைய நேரத்தையும் நம்முடைய கவனத்தையும் நம்முடைய முயற்சியும் நம்முடைய பலத்தையும் எல்லாத்தையும் இதுக்கு செலவழிக்கிறோம். இப்போ கடவுளுக்கு செலவழிக்கிறது போல இதுக்கு செலவழிக்கிறோம். இதைத்தான் பெருசா நினைக்கிறோம். இதுதான் நம்முடைய வாழ்க்கையின் மையமாயிடுது, இதுதான் வாழ்க்கையின் அவசியமாயிடுது. இது இல்லாம நாம இல்லை அப்படிங்கிற மாதிரி ஆயிடுது. அதுலதான் பிரச்சனை வருது. ஏன் கோபம் வருது, ஏன் பொறாமை வருது, எரிச்சல் வருது, ஏன் பகை வருது, வெறுப்பு ஏன் வருது, கசப்பு வருது, கொலை வருது, வெறி வருது, ஏன் வருது? ஒருத்தனுக்கு பணத்தை அவன் தெய்வமாக்கிட்டான்னா அவன் பணத்து மேலே எவனாவது கையை வச்சா தலையை சீவிரலாமான்னு வருது இவனுக்கு. ஏன்னா தெய்வம் ராங்கு. வாழ்க்கையில எதை முதலாவது வச்சிருக்கிறான் அங்க கோளாறு. அதனால இவ்வளவு கோபம் வருது அவனுக்கு. ஒரு பெண்ணை கொண்டாந்து அந்த வாழ்க்கையில அப்படி வச்சுட்டான்னா அந்த பெண்ணுக்காகவும் கொலை செய்வான். எத்தனை கொலைகள் அது மாதிரி நடக்குது நாட்டுல. ஹலோ, இருக்கிறீங்களா? எல்லாம் சைலண்டா இருக்கிறீங்க. எனக்கு தெரியாதுப்பா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. சரி, உங்களுக்கு தெரியாததாவே இருக்கட்டும், அப்படியே கவனிங்க சொல்றேன். கண்டுக்காதீங்க, அக்கம் பக்கம் பார்க்காதீங்க, நான் இல்லைன்ற மாதிரியே இருங்க. இப்படி பல உதாரணங்களை சொல்லலாம். கொலை, கொள்ளை, பொய், விபச்சாரம், இச்சை எல்லாம் மற்றவனுக்கு உரியதை இச்சிக்கிறது எல்லாம் இதுலேருந்து தான் வருது பாருங்க. எதையோ ஒன்றை கொண்டாந்து கடவுளை வைக்க வேண்டிய இடத்துல வச்சிடுறோம். அப்போ அது முக்கியமாயிடுது. அது முக்கியமாயிட்டதுனால எல்லாத்தையும் டிஸ்டார்ட் பண்ணிடுது, எல்லாத்தையும் இது பண்ணுது, சரியா பார்க்க முடியாம கலைக்குது எல்லாத்தையும். சரியா தெளிவா எது ஃபர்ஸ்ட் எது செகண்ட்னு பார்க்க முடியாம குழப்பமாயிடுது வாழ்க்கையில. இதுக்காக உயிரையே கொடுக்க ரெடி ஆயிடுறோம், இதுக்காக எதையும் துணிஞ்சு செய்ய ரெடி ஆயிடுறோம், இதுக்காக எதையும் பண்ண ரெடி ஆயிடுறோம். அப்படி ஆகும்போது வாழ்க்கை தோல்வி அடைகிறது, வாழ்க்கை பிரச்சனையா ஆயிடுது. அப்ப எப்படி அடிமைப்படுத்துது இது? எப்படி இந்த வேறே தெய்வர்கள்ன்றது நம்மளை அடிமைப்படுத்துது? சில காரியங்களை குறித்து எப்படி சிந்திக்கணுமோ அப்படி சிந்திக்க விடாம அளவு கடந்த விதத்தில் சில காரியங்கள் மேல ஆசையை வச்சு அதனால் ஆளப்படும்படியாக அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை உண்டாக்கி நம்மை அடிமைப்படுத்தி விடுகிறது. இதுதான் பாவத்துக்கெல்லாம் காரணம், கோளாறுக்கெல்லாம் காரணம். கடைசியா எப்படி இந்த அடிமைத்தனத்துல சிக்காம தப்பி கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற சுயாதீனத்தை காத்துக்கொள்வது? ஒரே ஒரு வசனம் வாசித்து முடிச்சிடுறேன். 1 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரம், 1 கொரிந்தியர் 4 2ஆம் வசனம் வாசிக்கிறேன் பாருங்க. மேலும் உக்ரானக்காரன் உண்மை உள்ளவன் என்று காணப்படுவது அவனுக்கு அவசியமாம். உக்ரானக்காரன்னா இப்போ அவர் ஊழியம் செய்கிறார் இல்லையா? அப்போ அவர் ஒரு உக்ரானக்காரர் அப்படின்னா ஸ்டூவர்ட், அவர் கையில் அது கொடுக்கப்பட்டிருக்கிறது, ஊழியம் கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போ அப்படிப்பட்ட ஒரு ஆள் உண்மையாக இருக்கணுங்கிறது அவசியம்தான் அப்படின்றார். கரெக்ட், அவன் உண்மையாக இருக்கணும், நல்லவனாக இருக்கணும், அவசியம்தான். அடுத்த வசனம் சொல்றதை கவனிங்க. சொல்லிட்டு சொல்றாரு, ஆயினும் நான் உங்களாலே ஆவது மனுஷனுடைய நியாய நாளின் விசாரணையினாலேயே ஆவது தீர்ப்பை பெறுவது எனக்கு மிகவும் அற்ப காரியமாய் இருக்கிறது. நானும் என்னை குறித்து தீர்ப்பு சொல்லுகிறது இல்லை. என்ன சொல்றாரு? ஒரு ஊழியக்காரன் ஊழியத்தை கடவுள் கொடுத்துருக்காரு, அதில் உண்மையாக செய்யணுங்கிறது கரெக்டு தான், உண்மையாக இருக்கணும். ஆனால் அதுக்கு உங்கள்கிட்டேருந்து எனக்கு சர்டிஃபிகேட் தேவையில்லைன்றார். சிம்பிள் லாங்குவேஜில் சொல்ல போனா, உங்கள்கிட்டேருந்து நான் சர்டிஃபிகேட் கேட்கல, ஏன்னா சிலர் என்னை கெட்டவன் சொல்லுவீங்க. உங்கள்கிட்டேருந்து எனக்கு எந்த சர்டிஃபிகேட்டும் தேவையில்லை, அதை வந்து நான் அற்பமானதாக எண்ணுகிறேன், அது எனக்கு முக்கியமே கிடையாது, அது ஒரு ஸ்மால் திங், அது தேவையில்லை அப்படின்றாரு. அது மட்டும் இல்லை, இந்த உலகத்தின் நியாயாசனங்கள்ல இருந்து எனக்கு சர்டிஃபிகேட் தேவையில்லை. இந்த உலகத்தின் கோர்ட் இருக்குது பாருங்க, அதுல இருந்து எனக்கு சர்டிஃபிகேட் தேவையில்லை. உலகத்தின் கோர்ட்டு தானே ஒரு நியாயம் தீர்த்து ஜெயில எல்லாம் போட்டது, அவங்க என்ன கரெக்டா பண்ணிட்டாங்களா? கிடையாதுன்றாரு. அவங்களும் என்ன தப்புன்னு சொல்லலாம், என்ன குற்றவாளியா பார்க்கலாம், என்ன தூக்கி உள்ள போட்டு எல்லாம் பண்ணலாம். அப்ப அவங்க சொல்ற சர்டிபிகேட் எனக்கு தேவையில்லை, அதை நான் பெருசா நினைக்கவே இல்லை. குற்றவாளின்னு சொல்றாங்க கிறிஸ்துவ போதிச்சதுக்காக, நான் அதை பெருசாவே நினைக்கல. நீங்க சொல்ற சர்டிபிகேட்டும் வேணாம் எனக்கு, உங்க சர்டிபிகேட்டும் வேணாம், உலகத்துல இருக்க கோர்ட்டு கொடுக்குற சர்டிபிகேட்டும் வேணாம். மூணாவது இன்ட்ரெஸ்டிங் அவனு சொல்றாரு, நானே எனக்கு கொடுத்துக்கிற சர்டிபிகேட் எனக்கு வேணாம் அப்படிதான் சொல்றாரு. நீங்க வாசித்து பாருங்க. நானே என்ன பெரிய பரிசுத்தமான்னு சொல்லிக்கலாம், அல்லது நானே என்ன ஐயோ நான் ரொம்ப பெரிய பாவிங்கன்னு சொல்லிட்டு தாழ்வு மனப்பான்மையோடு இருக்கலாம். அந்த சர்டிபிகேட் கூட ஒரு பொருட்டல்ல. இவைகள் எல்லாம் அற்பமா இருக்கிறது. It's a small thing to me. நீங்க என்ன யாருன்னு சொல்றது, நல்லவன் கெட்டவனான்னு சொல்றது, கோர்ட்டு சொல்றது, அல்லது நானே சொல்லிக்கிறது என்ன, இதெல்லாம் முக்கியமே கிடையாது. அப்ப எதுதான் முக்கியம் இருக்கு? எந்த சர்டிஃபிகேட் வேணான்றார். அப்ப எது முக்கியம்? அடுத்த வசனம் 4ஆம் வசனம் பாருங்க. என்னிடத்தில் யாதொரு குற்றத்தையும் அறியேன், ஆகிலும் அதனாலே நான் நீதிமானாகிறது இல்லை. என்கிட்ட எந்த குற்றமும் கிடையாது, ஆனா நான் அதனால நீதிமான்னு நான் சொல்ல மாட்டேன். நல்லா விளங்கி வச்சிருக்கிறார். அழுக்கு வந்து நம்மளுக்கு தெரியாமலே உள்ள போயிடுது. அதனால நான் ஒண்ணுமே தப்பே செய்யலை அப்படின்றதுனால நான் பெரிய நீதிமான்னு சொல்லவே கூடாது. உங்களுக்கு தெரியாத விதத்துல பல அழுக்கு உள்ள போய் இருக்குது. அப்ப அதனாலே நான் நீதிமான் இல்லை, நான் குற்றம் செய்யாதனால. என்னை நியாயம் விசாரிக்கிறவர் கர்த்தர். அப்படின்னா என்ன சொல்ல வர்றாரு? உங்க நியாய தீர்ப்பு எனக்கு வேணாம், உலகத்தின் கோர்ட்டில் இருக்க நியாய தீர்ப்பு எனக்கு வேணாம், நானே என்ன நியாயம் தீர்க்கிறது எனக்கு சரி கிடையாது, எனக்கு வேண்டியதில்லை, அதை பெரிய அற்பமா நினைக்கிறேன் நான். எனக்கு யாருடைய நியாய தீர்ப்பு தேவை? கடவுள் என்னை எப்படி நியாயம் தீர்க்கிறாரு? நான் சொல்றேன், கடவுள் உங்களை என்னை எப்படி நியாயம் தீர்க்கிறாருன்னு.
அவர் தம்முடைய தயவின்படி தம்முடைய கிருபையின்படி நம்மை நியாயந்தீர்க்கிறார். நம்முடைய கிரியையின்படி அல்ல, அவருடைய கிருபையின்படி நம்ம நியாயந்தீர்க்கிறார். நம்மை அவருடைய பிள்ளைகள்னு பார்க்கிறாரு. நம்மை அவர் தெரிந்து கொண்டிருக்கிறார், குறிச்சிருக்கிறாரு. என்ன விதமான நற்கிரியெல்லாம் செய்யணும்னு உலக தோற்றத்துக்கு முன்னாலேயே அதெல்லாம் நியமிச்சுட்டு அப்புறம் தான் வந்து நம்மளை ரட்சிக்கிறாராம். பவுல் அப்போஸ்தலன் தாயின் கர்ப்பத்திலே மார்க் பண்ணிட்டாராம் அப்போஸ்தல ஊழியத்துக்குன்னு. அப்புறம் தான் வெகு காலம் கழிச்சு தான் ரட்சிக்கிறார் அவரை அந்த ஊழியத்தை செய்யும்படியாக. அப்போ உங்களையும் என்னையும் ஆண்டவர் அப்படி பண்ணியிருக்கிறாரு. அப்ப நாம் எல்லாம் கர்த்தருடைய பார்வையில நீதிமான்களா இருக்கிறோம். அவருடைய தயவுனால நீதிமான்களா இருக்கிறோம். அவருடைய புண்ணியத்தினால நீதிமான்களா இருக்கிறோம், இல்லைங்களா? அப்படிதான் நம்ம நீதிமான்களாக கர்த்தருடைய பார்வையில இருக்கிறோம் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. நல்லா யோசித்து பாருங்க. அதுதான் நம்மளை நீதிமான்களாக ஆக்குகிறது. வேற எதுவும் நம்மளை நீதிமான்களாக ஆக்குறது கிடையாது. அப்ப யார் என்னை பற்றி என்ன சொன்னாங்க அப்படின்றது எனக்கு முக்கியம் கிடையாது. யாரு எப்படி என்ன நியாயம் தீர்க்கிறாங்கன்றது முக்கியம் கிடையாது. இதெல்லாம் நம்மளை டிஸ்டர்ப் பண்ணாது, நம்மளை கோவப்படுத்தாது, நம்மளை கசப்பு உண்டாக்காது, வெறுப்பு உண்டாக்காது, பகையை உண்டாக்காது. நமக்குள்ள அவங்க எப்படி சொல்லிட்டாங்க, இவங்க எப்படி சொல்லிட்டாங்க, இவங்க எப்படி பேசுனாங்க, அவங்க எப்படி பேசுனாங்கன்றது முக்கியம் இல்லை. அது ஒரு அற்பமான காரியம், அது ஒரு சின்ன காரியம், அது ஒரு பெரிய இதே கிடையாது. அப்ப அதெல்லாம் ஒரு முக்கியமே கிடையாது, பொருட்டே கிடையாது. இது எவ்வளவு பெரிய ஒரு சுதந்திரம்னு பாருங்க. இது ஆளை வந்து ஃப்ரீ பண்ணிடுது, கசப்புலேருந்து ஃப்ரீ பண்ணிடுது, வெறுப்புலேருந்து ஃப்ரீ பண்ணிடுது, பகையிலேருந்து ஃப்ரீ பண்ணிடுது, விரோதத்திலேருந்து ஃப்ரீ பண்ணிடுது, எல்லாத்துலேருந்து விடுதலை ஆக்கி விட்டுருது. எதுவும் நம்மளை பாதிக்காதபடிக்கு எல்லாத்துலேருந்து ஃப்ரீ பண்ணிடுது. கிரிட்டிசிசம்லேருந்து நம்மளை ஃப்ரீ பண்ணிடுது, எல்லாத்துலேருந்து ஃப்ரீ பண்ணிடுது, நம்மளை ஃப்ரீ ஆயிடுறோம். அதுதான் கிறிஸ்தவம். கிறிஸ்தவத்தின் அடையாளமே கிறிஸ்து இயேசுவினால் உங்களுக்கு உண்டாயிருக்கிற சுயாதீனம். ஐயோ அவங்க இப்படி சொல்லிட்டாங்களே அதனால என் சந்தோஷமே போயிடுச்சு. அது சுயாதீனம் இல்லைங்க, அது அடிமைத்தனம். அது ஏன் சந்தோஷம் இல்லாம போச்சு உங்களுக்கு? அவங்க இப்படி சொன்னதுனால உங்களுக்கு ஏன் சந்தோஷம் இல்லாம போச்சு? ஏன்னா உங்களுடைய புகழையும் உங்களுடைய பேரையும் கடவுளுடைய ஸ்தானத்துல வச்சிருக்கிறீங்க. அதனாலதான் அங்க சந்தோஷம் இல்லை. அதனாலதான் அவ்வளோ வெறுப்பு, அவ்வளோ பகை, அவ்வளோ கசப்பு, அவ்வளோ விரோதம் உள்ள வருது. ஏன்னா அப்படி பேசிட்டாங்களேன்னு, ஏன்னா உங்க பொழப்பை கெடுத்துட்டாங்க, உங்க இதை பண்ணிட்டு இப்படி பண்ணிட்டாங்க, உங்க பேரை கெடுத்துட்டாங்கன்னு. அதை கடவுள் சீட்ல இருந்து இறக்கிட்டு, என் புகழும் என்னுடைய பேரும் அவ்வளோ பெருசு கிடையாது, அது கர்த்தர் பார்த்துக்கிறாரு, தேவனுக்குரிய இடத்த அதுக்கு நான் கொடுக்க மாட்டேன், அது அவ்வளோ பெரிய விவகாரம் கிடையாது. அப்போ இந்த ஆள் பண்ணது, இந்த ஆள் பேசுனது வந்து அவ்வளோ பெரிய விவகாரம் கிடையாது. சில்லற காரியத்தை பற்றி பேசியிருக்காரு இந்த ஆள். ஹலோ, எப்படி ஆயிடுச்சு பாருங்க.
முன்ன என்ன நினைச்சிட்டீங்க? பெரிய விவகாரத்தை பேச, ஐயோ என் குலம் கோத்திரம், நாங்க யாரு, நான் எவ்வளவு நல்லவன், இப்படி பேசிட்டாரு இருந்தாள் அப்படின்னு நினைக்கும் போது தான் கோபம், வெறுப்பு, பகை எல்லாம் வருது, சபிக்கெல்லாம் செய்கிறீங்க. இது ஒண்ணுமே கிடையாதுங்க, ஒன்றும் கிடையாது. இது ஒரு அற்பமான காரியம், இது விவகாரமே கிடையாது. இது என் புகழ், என் பேர் அவ்வளோ பெரிய முக்கியமே கிடையாது. இவன் எவ்வளோ கெடுத்தாலும் என் பேர் நல்லா தான் இருக்கும். ஏன்னா கடவுள் அதை உண்டாக்குறாரு. பேரை கொடுக்குறவர் வந்து கடவுள். அவன் எவ்வளவாவது பேசிட்டு போட்டோம், அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. அவன் நியாய தீர்ப்பு எனக்கு ஒரு அற்பமான காரியம். ஊர்ல என்ன சொல்றாங்கன்றது எனக்கு அற்பமான காரியம். நானே என்னை பற்றி என்ன நினைக்கிறேன்றது எனக்கு அற்பமான காரியம். ஏன்னா நானே ஒருவேளை என்னை பற்றி தாழ்வா நினைச்சிட்டு இருக்கலாம். கர்த்தர் என்னை பற்றி என்ன நினைக்கிறாரு? அவருடைய பிள்ளை என்று என்ன நினைக்கிறார். கிறிஸ்துவின் மூலமாக என்னை நீதிமானாக பார்க்கிறார். என்ன ஒரு லிபர்ட்டி பாருங்க. எத்தனை பேர் இந்த லிபர்ட்டியில இருக்கிற விரும்புறீங்க? இல்ல இந்த லிபர்ட்டி இறந்துட்டு நீ சரி கிடையாது, நீ ஒண்ணு கொஞ்சம் கூட இது கிடையாது, நீ வந்து இப்படி ஆக்கும் அப்படி ஆக்கும், நீ போய் சேர மாட்டியாக்கும். நான் அந்த காலத்துல கோயிலுக்கு போயிட்டு வந்து ஜெபம் பண்ணியிருக்கேன், ஆண்டவரே இன்னைக்கு வந்துடாதே, இந்த தயவு செய்து ஒரு 2 நாள் கூட ஆண்டவரே எல்லா மேட்டரையும் சரி பண்ணிட்டு நான் ரெடி ஆயிடுறேன். நடுங்கிட்டு போயிருக்கேன். அந்த மாதிரி பிரசங்கம் பண்ணி விட்டுருவாங்க. இயேசு இன்னைக்கு வந்தால் நீ போவியா? நீ போக மாட்டாய். உன்னுடைய ஜெபம் கூரைக்கு எட்டுமா? கூரையை தாண்டுமா உன் ஜெபம்? அப்படின்னு அடுத்த நாள் ஜெபம் பண்றதே இல்லை. எதுக்கு கூரை கூட எட்டாதுன்றாரு. நம்ம கத்தி கத்தி கதறி கண்ணீர் விட்டு என்ன பிரயோஜனம்? நான் சொல்றேன், நீங்க ஜெபிக்க முன்னாலேயே கேட்கும் முன்னாலேயே பதிலளிக்கிற தேவன் உங்களுடைய தேவன். அதை நான் சொல்ல, அவர் சொல்லியிருக்காரு. என்னை நோக்கி கூப்பிடு நான் உனக்கு மறு உத்தரவுன்னு சொல்லி சொன்ன தேவன் இன்னொரு இடத்துல சொல்லியிருக்காரு, நீ கூப்பிடுறதுக்கு முன்னாலேயே நான் மறு உத்தரவு அளிக்கிறேன்றாரு. அப்பேற்பட்ட தேவன் உங்களுடைய தேவன், என்னுடைய தேவன், உங்களையும் என்னையும் அவ்வளவாய் நேசிக்கிறார். இதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா லிபர்ட்டி. இந்த தேவனை அறிஞ்சுக்கிட்டீங்கன்னா லிபர்ட்டி. அது எப்படி சொல்றாரு பாருங்க. அது சொல்லும் போது இந்த ஒரு இதை மட்டும் சொல்லிடுறேன் பாருங்க. அந்த 4ஆம் அதிகாரத்துல கலாத்தியர்ல 9ஆம் வசனம், இப்பொழுதோ நீங்கள் தேவனை அறிந்திருக்க அல்லது தேவனால் அறியப்பட்டிருக்க. ரெண்டு விதமா சொல்றார். நீங்கள் தேவனை அறியறது, தேவனால் நீங்கள் அறியப்பட்டிருக்கிறது. எது முக்கியம்? நான் சொல்றேன், நீங்க தேவனை அறியறது வந்து இப்ப நடந்ததுங்க. சில வருஷத்துக்கு முன்னால் நீங்க தேவனை அறிஞ்சிருக்கிறீங்க. ஆனா தேவன் உங்களை எப்ப அறிஞ்சிருக்கிறாரு? உலக தோற்றத்துக்கு முன்னாலேயே அறிஞ்சு வச்சிருக்கிறாரு. உங்களுடைய தாயின் கற்பத்திலிருந்து அறிஞ்சிருக்கிறாரு. உங்களை இன்னைக்கு தேவனுடைய பிள்ளையாக்குனது வந்து நீங்க தேவனை அறிஞ்சதுனால நீங்க தேவனுடைய பிள்ளையாகல. நீங்க தேவனை அறிஞ்சது நல்லது. ஆனா நீங்க ஏன் தேவனுடைய பிள்ளையா இருக்கிறீங்க? நீங்க இன்னைக்கு ஒரு கிறிஸ்தவனாக தேவனுடைய பிள்ளையா உட்கார்ந்து இருக்கிறீங்கன்னா அது காரணம் நீங்க தேவனை அறிஞ்சீங்கன்றது இல்ல, தேவன் உங்களை அறிந்து கொண்டார், உங்களை குறிச்சிட்டாரு, உங்களை மார்க் பண்ணிட்டாரு, உங்களை தனக்கு சொந்தம் என்று ஆக்கி விட்டார், தீர்மானிச்சு விட்டார். எவரும் தம்முடைய கையிலிருந்து உங்களை பிரிக்க முடியாது என்று அவர் நியமித்து விட்டார். அதனாலதான் நீங்க தேவனுடைய பிள்ளை.
அப்ப நீங்கள் தேவனை அறிந்திருந்ததால் அல்லது தேவனால் அறியப்பட்டிருக்க, அறிந்திருக்க அல்லது தேவனால் அறியப்பட்டிருக்க. ரெண்டாம் அவசியம், தேவன் உங்களை அறிஞ்சிருக்கணும், அதுதான் முக்கியம், நம்பர் 1. ரெண்டாவது, நீங்களும் தேவனை அறிஞ்சிக்கணும். நீங்க தேவனை அறிஞ்சிருந்தீங்கன்னா அப்புறம் ஊர் உலகத்தில் உங்களை பற்றி என்ன சொல்றான், என்ன பேசுறான், அவன் என்ன பண்ணான் எனக்கு, இவன் என்ன தீமை செஞ்சான், இவன் என்ன எப்படி பண்ணிட்டான், பிரச்சனையே கிடையாது. உங்களுக்கு தேவனை தெரியும், தேவனுக்கு உங்களை தெரியும். தேவன் உங்களை எதுக்காக அழைச்சிருக்கிறார், எதுக்காக நியமிச்சிருக்கிறாருன்னு அவருக்கு தெரியும். எவனும் ஒன்றும் பண்ண முடியாது, ஒன்றும் உங்களை ஒன்றும் பண்ண முடியாது. அவர் நியமித்திருக்கிற அந்த லக்கை நீங்கள் அடைந்தே தீருவீர்கள். ஏன்னா நீங்க அவர் கையில இருக்கிறீங்க. அப்படி பார்த்தீங்கன்னா அதுதான் சுயாதீனம், ஒரு லிபர்ட்டி. பயத்திலிருந்து சுயாதீனம், சந்தேகத்திலிருந்து சுயாதீனம், தாழ்வு மனப்பான்மையிலிருந்து சுயாதீனம், எல்லா விதமான குற்ற உணர்விலிருந்து சுயாதீனம், வெறுப்பிலிருந்து, பகையிலிருந்து, விரோதத்திலிருந்து, கசப்பிலிருந்து சுயாதீனம், பாவத்திலிருந்து சுயாதீனம், வெற்றி, விடுதலை உங்களுடையதாய் இருக்கிறது.